சிலர் வந்து ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்காங்க, தண்ணி கூட குடிக்காமல் சாப்பாடு சாப்பிடாம வாழ்கிறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆகாரமே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இதில் என்ன நோக்கம் அப்படின்னா, அவங்களுடைய நோக்கமே என்னென்னா, மனிதர்களுக்கு வந்து வாழ்ந்து காட்டுறாங்க, சாப்பிடாம கூட வாழ முடியும், நீங்கள் சாப்பாட்டுக்கு அடிமையாக இருக்கீங்க, உணவுக்கு அடிமையாகி நாம் இருக்கோம், ஒரு வேளை கூட உண்ணாவிரதம் இருக்காத அளவுக்கு நம்ம உணவுக்கு அடிமையாக இருக்கிறோம், உப்பு போட்டு உணவுகளை தவிர்த்து விட்டு பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவதற்கு நாம் தயாராக இல்லை, ஏன் இந்த அளவுக்கு உணவுக்கு அடிமையாக இருக்கீங்க, நம்ம சாப்பிடாம கூட நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிறத அவங்க வாழ்ந்து காட்டுறாங்க. அவ்வளோதான் அதோட நோக்கம். சாப்பிடாம வாழ முடியும், சாப்பிடவே கூடாது என்பது அல்ல அது நோக்கம். சாப்பிடாமலும் வாழ முடியும். இப்போ வந்து கடந்த காலங்களில் நம்ம போரிட்டோம், போரிடாமலும் நம்மால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் நிறைய பேர் வந்து நல்லா அன்பை போதித்திருப்பார்கள். சண்டை போடாமல், சண்டை போடுற எண்ணம் இல்லாமல் அமைதியான வழியில் வாழ்ந்தவர்கள் அந்த காலத்தில் நிறைய பேர் உண்டு. ஆனால் சண்டைங்கிறது அங்கே பரவாயில்ல, பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அவர்களுக்கு இந்த மாதிரி அமைதியாகவும் வாழ முடியும் அப்படின்னு நிரூபிக்கிற மனிதர்கள் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க. அதுபோல் வந்து இப்போ அந்த காலத்தில் வந்து இயேசு வந்து ஒரு கன்னத்தில் அறைஞ்சா நீ மறு கன்னத்தை காட்டுனார்ல. அந்த காலத்தில் போர்கள்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருந்த அந்த காலத்தில் ஒரு கன்னத்தில் அறைஞ்சா நீ மறு கன்னத்தை காட்டு, அந்த அளவுக்கு நீ கோவப்படாத புத்தர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியே தெரிஞ்சவங்க, இவங்கெல்லாம் வெளியே தெரிஞ்சவங்க, வெளியே தெரியாத மனிதர்கள் கோடிக்கணக்கானவர்கள் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க. சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் இன்றைக்கி நீ ஏன் சண்டை போடுற, சண்டை போடுறதுக்கு ஏன் இவ்வளோ அடிமையாக இருக்க பாரு, ஒருத்தன் ஒரு கன்னத்தில் அரைஞ்சா நான் இன்னொரு கன்னத்தை காட்டுவேன், அந்த அளவுக்கு நான் சண்டை போடக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கேன், வாழ்ந்து காட்டுறாங்க. அதுபோல் தான் இன்றைக்கும் நிறைய பேர் வந்து ஒரு வருஷம் நான் தண்ணி ஆகாரம் எதுவுமே சாப்பிடாமல் இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம், வாழ்ந்து காட்டுறாங்க. ஆனால் அப்படியே வாழணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லை, அப்படியே வாழவும் முடியாது. ஏன் வாழ முடியாது அப்படின்னா, இன்றைக்கி நமக்கு பாதுகாப்பு இருக்குது, நம்மளை வந்து சிங்கமோ புலியோ வேட்டையாடாது. நீ வந்து ஒரு வேளை கூட ஆகாரம் தண்ணி சாப்பிடாம இருக்கும்போது உன் உடம்புல வலிமை குறைந்து விடும். அதுவும் அவங்களே சொல்கிறாங்க. என்னால் வந்து எல்லோரும் மாதிரி முரட்டுத்தனமாக மூட்டை கிட்ட தூக்க முடியாது, மூட்டை தூக்க முடியாது, கடினமான வேலைகள் எதையும் செய்ய முடியாது. அப்போ நான் அண்ணன் ஆகாரம் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் மென்மையாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அப்போது இது வந்து ஒரு பாதுகாப்புக்கு உதவாது. நீ சாப்பிடாமல் இருக்க முடியும், வருஷக்கணக்காக கூட சாப்பிடாமல் இருக்க முடியும், ஆனால் இது உனக்கு பாதுகாப்புக்கு உதவாது. ஒரு காடுகளில் வாழ்கிற ஒரு உயிரினம் தான் நாம். அப்போ நமக்கு இருக்கிற அச்சுறுத்தல் என்ன? பிற உயிரினங்கள் இன்றைக்கி சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்திட்டோம். நிறைய நமக்கு ரொம்ப ஆதி காலத்தில் மனிதர்களுக்கு தான் பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. அதனால தான் நமக்கு பயத்தில் மனம்ங்கிற நோய் வந்தது. நம்ம மனிதராக மாறினதுக்கு காரணமே அதுதான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சிங்கம் புலி இல்லாத ஒரு சூழ்நிலை, வெளியில் போனால் தைரியமாக போயிட்டு வரலாம், நம்ம வேட்டையாடுவதற்கு எந்த உயிரினமும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை, அந்த பாதுகாப்பு தான் நீ இன்றைக்கி வந்து என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியும், தண்ணி குடிக்காமல் இருக்க முடியும் வருஷக்கணக்காக அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு காரணமாக இருக்குது. ஒருவேளை வந்து சிங்கம், புலி, கரடியெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னா நீ அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு மரம் ஏறணும், ஓடணும், ஒளியணும், போராடணும்.
பிறரோட கூட்டு சேர்ந்து முயற்சி எடுக்கணும், முனைப்பாக இருக்கும். அப்போது பாதுகாப்புக்கு நீ பட்டினி கிடப்பது உதவாகாது. பட்டினி கிடக்காமலும் பட்டினி கிடந்தும் வாழ முடியும். ஆனால் உனது பாதுகாப்பிற்காக நீ பிற உயிரினங்களிடமிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓட வேண்டும், ஒளிய வேண்டும். அதற்கு உனக்கு உடம்பில் வலிமை தேவை. அப்போ நீ சாப்பிட்டாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. சாப்பிடாமல் இருக்க முடியும். அதே நேரத்தில் சாப்பிடாம போது நம்ம எப்படி என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்வோம் அப்படின்னா, இப்போ சாப்பிடாமலும் நம்மளால் இருக்க முடியும். அப்படி சாப்பிடாமல் இருக்கும்போது நம்ம மென்மையான செயல்களை தான் செய்ய முடியும். ரொம்ப எளிமையாக பிறருக்காக நம்ம எதையுமே செய்ய முடியாது. ஏன் நமக்காக கூட நம்ம எதுவும் செய்ய முடியாது. நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக கூட நாம் எதையும் ஓட முடியாது, ஒழிய முடியாது. அந்த மாதிரி கடினம் ஏதாவது ஒரு பிற உயிரினங்களிடம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓட முடியாது, ஒழிய முடியாது, இப்படி எதையுமே செய்ய முடியாது. அது மாதிரி இன்னொன்று, நீங்கள் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இருக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து பிறருக்காக எதையும் செய்ய முடியாது. உங்கள் மனைவிக்காக, அல்லது உங்கள் கணவனுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் அப்பாவுக்காக, அம்மாவுக்காக எதையுமே செய்ய முடியாது. தனியாக வேணால் இருக்கலாம். சாப்பிடாம இருந்தால், பட்டினி கிடந்தால் தனியாக வேணால் இருக்கலாம். உங்களுக்கே நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. நீங்கள் வந்து ஒரு அமைதியாக இருக்கணும். ரொம்ப அதிகமாக உழைக்கிறது அந்த வேலையை வச்சுக்கூடாது. உடல் அசைவுகளுக்கே அங்கே வேலை கொடுக்கக்கூடாது. அப்படியே மெதுவாக அமைதியாக இருந்துட்டால் நீ சாப்பிடாம இருக்கலாம். இப்போ உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, படுத்தே தான் கிடப்பாங்க. சாப்பிடாம கிடந்தால் நீ படுத்து தான் கிடக்கணும், ஒரே இடத்துல தான் இருக்கணும். பேசுவது கூட உழைப்பு தான். பேசுவதற்கும் ஆற்றல் தேவை. பிறரிடம் பேசுவதற்கு யார்கிட்ட பேசுவோம்? பிறர்கிட்ட தான் பேசுவோம். அப்போ பிறரிடம் பேசுவது தான் பிறரிடம் அன்பு செலுத்துறது, இது எல்லாமே. அப்போ பிறரை நேசிக்கணும்னா நீ சாப்பிட்டாகணும், உனக்கு ஆற்றல் தேவை. உண்ணாவிரதம் இருக்கிறவங்க பாருங்கள், படுத்த படுக்கையிலே கிடப்பாங்க. சாகும் முறை உண்ணாவிரதம் அப்படின்னா அவங்க பெட்டு போட்டு விரிச்சிருவாங்க, அதிலே படுத்துதான் கிடப்பாங்க. அவங்களுக்காக கூட அவங்க எதுவுமே செய்ய முடியாது. பிறருக்காகவும் வாழ முடியாது, அவங்களுக்காகவும் வாழ முடியாது. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து உண்ணாவிரதம் இருக்கிறவங்க, அதாவது சாப்பிடாம என்னால் இருக்க முடியும், தண்ணி குடிக்காமல் என்னால் இருக்க முடியும்னு சொல்கிறவங்க, அவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னா, அவங்களுக்காக கூட அவங்களால சரியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. அல்லது அவங்களுக்காக மட்டும்தான் வாழ முடியும். சிலரால் சாப்பிடலன்னா அவங்களுக்காக கூட வாழ முடியாது. பிறருக்காக வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. பிறருக்காக வாழ வேண்டுமென்றால் அதற்கு உடம்புல வலிமை தேவை, அதற்கு உணவு தேவை. பிறருக்கு உதவி செய்வது, கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, அப்பாவுக்காக, அம்மாவுக்காக நீ உழைத்து அதன் மூலம் வருகிற உணவை வந்து அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். உணவு கொடுக்கறது தான் அன்பு பாசம். உணவு கொடுக்கலன்னா அங்கே அன்பு பாசமே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி பிறருக்காக நம்ம வாழணும் அப்படின்னா ஒரு அன்பு பாசம், அப்போ நமக்கு உடம்புல ஆற்றல் தேவை, உழைக்கணும், உழைச்ச உணவுகளை அவர்களிடம் பகிர்ந்து கொடுக்கணும். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு உணவு தேவை. ஆனால் சாப்பிடாமலும் வாழ முடியும், தண்ணி குடிக்காமலும் வாழ முடியும். ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கை யாருக்கானதாக இருக்கும்னா உனக்கானதாக கூட இருக்காது. பிறரால் செய்யக்கூடிய வேலைகளை செய்ய முடியாது உன்னால்.
அது நம்ம இன்றைக்கி ஒரு அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழவும் கூடாது, வாழவும் முடியாது. எப்போ அப்படின்னா கடந்த காலங்களில் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது. நம்ம காடுகளில் வாழ்ந்த, நம்மெல்லாம் குரங்குலேருந்து வந்தவங்க அப்படிங்கும்போது நம்ம காடுகள் தானே நமது வாழ்விடம். ஒரு காடுகளில் நீ சாப்பிடாம இருக்கும்போது வாழ முடியும் உன்னால். ஆனால் ஒரு சிங்கம் புலி உன்னை வேட்டையாட வரும்போது நீ ஓட முடியாது, ஒளிய முடியாது. ஒரு பாம்பு டக்குன்னு வருது, டக்குன்னு சுதாரித்து நீ அதுலேருந்து தப்பிக்கணும். ஒரு பாம்பு வருது, தெரியாதனமாக ஒரு பாம்பு மிதிச்சிட்டோங்கிற அந்த உணர்வு டக்குன்னு அதுலேருந்து துள்ளி குதிச்சு போகணும். அந்த வேகத்தில் தான் நீ பாதுகாப்ப. நீ அதுவே அப்போ அதுக்கு உன் உடம்புல ஆற்றல் தேவை. நீ பட்டினி கிடந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிற, வாழ முடியும் உன்னால். ஆனால் இந்த வேகம்லாம் வராது. ஒரு பாம்பு மிதிச்சிட்டா ஒரு சோர்வாக இருப்ப, டக்குன்னு ஒரு சுதாரிப்பு, ஒரு பயம், வேகமாக அதற்கேற்றாற் போன்று தப்பித்து கொள்தல், இதெல்லாம் கூட இல்லாமல் போய் உனக்கே அது ஆபத்தாக முடிந்துவிடும். உனக்கே ஒரு ஆபத்தாக முடிந்துவிடும். இப்போ வெள்ளம் வருது, பெரிய புயல் வெள்ளம் வருது, வெள்ளம் பெருக்காக போகுது, வீட்டை சுற்றி தண்ணீராக இருக்குது. அப்போது நீ ஒன்றை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அந்த தண்ணீரில் கடந்து போராடணும். அந்த ஓடுற தண்ணீரில் அடிச்சுட்டு போயிடக்கூடாது, அதுலேருந்து போராடணும். உன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கணும். அதுக்கு உடம்புல ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலுக்காக நாம் சாப்பிட வேண்டும். அப்போது ஒரு சாப்பிடாம நம்மளால் வாழ முடியும். ஆனால் அதை மட்டும் தான் நம்மளால் செய்ய முடியும். வாழ முடியும் என்பதை மட்டும்தான் நம்மளால் நிரூபிக்க முடியும். சாப்பிடாமல் உணவு உண்ணாமல் நம்மளால் வருஷக்கணக்கில் வாழ முடியும். அதைத்தான் அவங்க நிரூபித்து காட்டுறாங்க. அதையே அவங்க வந்து மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. நீங்கள் ஏன் சாப்பிட்றீங்க, சாப்பிடாதீங்க, ஆகாரமே தேவையில்லை அப்படின்னு மக்கள் முன்னாடி திணிக்க பார்க்க, அந்த கருத்தையே ஏற்றுக்கோங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நடைமுறை. ஆனால் அதை அவங்க பின்பற்றாங்கிறதுக்காக அதை மக்களுக்கு அதையே அவங்க கொடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அதோட உள்ளடக்கம் என்னென்னா, சாப்பிடாமலும் வாழ முடியும் என்பதை நிரூபிக்கிறார்கள். மனிதர்களால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு பல்வேறு கோணங்களில் மனிதர்கள் முயற்சி செய்கிறாங்க. விண்வெளிக்கு போகிறாங்க, அப்புறம் சண்டை இடுகிறார்கள், போரிடுகிறார்கள், உயிரை பணயமாக வைக்கிறாங்க, காரோ எல்லாம் பண்ணுறாங்களா. என்ன அர்த்தம் இதில்? இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? மனிதர்களால் முடியாது எதுவும் இல்லை அப்படின்னு பல்வேறு கோணங்களில். அந்த கோணத்தில் ஒன்று தான், சாப்பிடாமலும் வாழ முடியும், தண்ணி குடிக்காமலும் வாழ முடியும் அப்படிங்கிறது. அப்போ அந்த இப்போ சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் வாழ்கிற ஒருவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, அரை வெப்பநிலை, ஒரு 27 டிகிரி சென்டிகிரேடு இருக்கிற ஒரு வெப்பநிலையில் என்னால் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியும். அதுவே வெப்பநிலை அதிகமாகிடுச்சுன்னா தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது, உடம்பு அந்த தண்ணீரை கேட்கிறது ஒரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்தளவுக்கு நீ சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இருக்கணும்னா உன்னை வந்து ஒரு இன்குபேட்டரில் வச்சு பாதுகாக்கிற மாதிரி தான் நீ உன்னை பாதுகாத்துக்கணும். ஒரு வெயிலில் போகக்கூடாது, நீ முரட்டுத்தனமாக வேலை பார்க்கக்கூடாது, பிறருக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது, ஒரு சுயநலமாக இருக்கணும், பேசக்கூடாது, பேசுனா ஆற்றல் செலவழியும். இப்படியெல்லாம் இருந்தால் சாப்பிடாமல் இருக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அது உனக்கே பயன் இல்லாமல் போகும், பிறருக்கும் பயன் இல்லாமல் போகும். அது வந்து இயல்பான எதுவும் கிடையாது, பாதுகாப்பற்றது. இன்றைக்கி நாம் வந்து பிற உயிரினங்களெல்லாம் கட்டுப்படுத்தி நாம் பாதுகாப்பாக எங்கே வேணாலும் நடந்து போயிட்டு வரலாம், நம்மளை வந்து புலி எதுவும் கடிக்காது, சிங்கம் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இன்றைக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அதனால நீ சாப்பிடாம இருக்கிறது அது சாத்தியமாகிறது. இதுவே கடந்த காலங்களில் ஒரு மானால் ஆடு மாட்டால் கூட சாப்பிடாம இருக்க முடியும். உன்னால் மட்டும்தானே? ஆடு மாடுகள் வந்து மன உறுதி அதிகமானது. திறந்த வெளியில் படுத்து கிடக்கும், நைட்டெல்லாம் மழையில் நனையும். ஆனாலும் நம்மளால் நனைய முடியுமா? முடியாது. உடம்புல ஜன்னி வந்து செத்து போயிடுவோம். அப்படிப்பட்ட அப்போ அவைகளாலும் சாப்பிடாம இருக்க முடியும். ஒரு மான் ஆடு மாடுகளால் கூட பல நாட்கள் சாப்பிடாம இருக்க முடியும். அப்படி சாப்பிடாம இருந்தால் ஒரு ஆடு மாடுகள் காடுகளில் வாழ்கிற ஒரு மான் ஆடு மாடு வரி குதிரை இந்த இவையெல்லாம் சாப்பிடாம இருந்ததுன்னா அவை தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள முடியாது. சிங்கம் புலியெல்லாம் வந்து விரட்டும் போது ஓடி ஒளிய முடியாது, ஓடி தப்பிக்க முடியாது. அப்போ சாப்பிடாம இருக்கிறது எதுக்காக அப்படின்னா அது பாதுகாப்பு. சாப்பிடாம இருப்பது என்பது உனக்கு பாதுகாப்பற்றதாக மாறும். சாப்பிடுவது எதனால் என்றால் அதுதான் உனக்கு பாதுகாப்பு. பாதுகாப்பு தான் அறிவுடைமை. ஆனால் மனிதர்களுக்கு சாப்பிடாமலும் இருக்க முடியும். ஏன் அந்த மாதிரி உணவுக்கு அடிமையாகி கிடக்குறீங்க? அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு ஏன் நோய் வந்து அவஸ்தைப்படுறீங்க? சாப்பிடாமலே இருக்க முடியும் பாரு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தான், வாழ்ந்து காட்டுவதற்காக. மக்கள் வந்து சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, யாராலையும் இருக்க முடியாது அப்படின்னு நீ நினைக்காத. சாப்பிடாமலும் இருக்க முடியும். நீ இந்த மாதிரி உணவுக்கு அடிமையாக இருக்காத. நல்ல உணவுகளை பார்த்து தேடி சாப்பிடு. சாப்பாட்டுக்கு அடிமையாக இருக்கிறனால தான் கெட்ட கெட்ட உணவுகளை சாப்பிட்ற, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்ற அப்படின்னு அவங்க வந்து இந்த மக்களுக்கு முன்மாதிரியாக இருக்காங்க. ஒரு நம்பிக்கை கொடுக்குறார்கள். சாப்பிடவில்லை என்றால் நீ ஒன்றும் செத்து போயிட மாட்ட, நீ ஏன் பயந்து சாவுற? ஒரு வேளை சாப்பிடலனாலே பயந்து பயந்து சாவுற, செத்து போயிடுவோங்கிற மாதிரி பயந்து பயந்து சாப்பிட்டு கண்டதையும் ஒரு வேளை கூட உண்ணாவிரதம் இருக்காமல் கண்டதையும் சாப்பிட்டு இந்த மாதிரி உடம்பை கெடுத்துக்கிற, நோயை வரவழைச்சிக்கிற. அதனால் வந்து நீ பயப்படாத, தேவையில்லாமல் பயப்படாத, சாப்பிடாமலே இருக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க வந்து வாழ்ந்து காட்டுறாங்க. அவ்வளோதான் அதோட நோக்கம். அதான் அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய வாழ்க்கை நோக்கங்கிறது வந்து சாப்பிடாமலும் இருக்க முடியும் என்கிற நம்பிக்கையை, வாழ முடியும், செத்து போயிட மாட்டேன் அப்படிங்கிற தைரியத்தை உங்களுக்கு மக்களுக்கு தருவதற்காக அவர்கள் தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணிக்கிறார்கள். சாப்பிடாமல் வாழ்ந்து காட்டுகிறார்கள். அவ்வளோதான் அதோட நோக்கம். அதில் சிலர் என்ன பண்ணாங்க, நீங்கள் எல்லாம் சாப்பிடாதீங்க, ஆகாரம் உடம்புக்கு நோவு, சாப்பிடாமல் இருக்க பழகுங்க அப்படின்னு, மனிதர்கள் சாப்பிடுவதே நோய் தான் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவதே குற்றமாக அவர்கள் வந்து மூளை செலவை செய்ய பார்க்கிறார்கள். அது அவர்களுடைய அறியாமை அப்படின்னு நம்ம சொல்லணும்.